அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த நாளில தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். எஸ்ராவின் புஸ்தகம் 9வது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். இந்த மாதத்தின் 3ஆம் ஞாயிறு. அனைவரும் ஆலயத்திற்கு செல்லுங்கள். ஒருவேளை ஒரு சில ஆலயங்களிலே கர்த்தருடைய பந்தி இருக்கும், பந்தியில பங்கு பெறுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பங்களையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென். எஸ்ரா 8ஆம் பகுதி, சிறையிருப்பு நின்று திரும்பியோரின் 2ஆம் பட்டியல். மன்னர் அர்த்தசஸ்தாவின் ஆட்சி காலத்தில் எஸ்ராவோடு பாபிலோனிலிருந்து வந்த குடும்ப தலைவர்களது தலைமுறை அட்டவணை அவர்களை மூதாதையர் மரபின்படி பின்வருமாறு: பினகாசின் வழிமரபில் கெர்சோம், இத்தாமர் வழிமரபில் தானியேல், தாவீதின் வழிமரபில் ஆற்றூசு, பாரோசு வழிமரபில் செக்கனியாவின் மகன் சக்கரியா மற்றும் அவரோடு 150 ஆண்கள். பாகாத் மோவாபு வழிமரபில் செரேகியாவின் மகன் எல்யகோவனாய் மற்றும் அவரோடு 200 ஆண்கள். சாத்து வழிமரபில் எகசியேலின் மகன் செக்கனியா மற்றும் அவரோடு 300 ஆண்கள். ஆதின் வழிமரபில் யோனத்தானின் மகன் எபேது அவரோடு 50 ஆண்கள். ஏலாமி வழிமரபில் அத்தலியாவின் மகன் ஏசாயா மற்றும் அவரோடு 70 ஆண்கள். செபத்தியா வழிமரபில் மிக்கேலின் மகன் செபதியா மற்றும் அவரோடு 80 ஆண்கள். யோவாபு வழிமரபில் எகியேலின் மகன் ஒபதியா மற்றும் அவரோடு 218 ஆண்கள். பானி வழிமரபில் யோசிப்பியாவின் மகன் செலோமித்து மற்றும் அவரோடு 120 ஆண்கள். பேபாய் வழிமரபில் பேபாவின் மகன் சக்கரியா மற்றும் அவரோடு 28 ஆண்கள். அஸ்காது வழிமரபில் அக்காற்றானின் மகன் யோகனான் மற்றும் அவரோடு 110 ஆண்கள். அதோனிகாம் வழிமரபில் பிற்காலத்தவர்களான எலிப்பலேற்று, எவேல், செமாயா மற்றும் அவர்களோடு 60 ஆண்கள். பிக்வாயின் வழிமரபில் உத்தாய், சக்கூர் மற்றும் அவரோடு 70 ஆண்கள். கோவில் பொறுப்புக்கு லேவியரை எஸ்ரா நியமித்தல். அகவா செல்லும் ஆற்றருகில் அவர்களை நான் ஒன்று சேர்த்தேன். அங்கே 3 நாள்கள் தங்கியிருந்தோம். மக்களையும் குருக்களையும் பற்றி கேட்டறிந்த பொழுது அங்கே அவர்களுள் எவரும் லேவியர் இல்லை என்று கண்டேன். ஆகையால் Eliezer, Ariel, Shemaiah, Elnathan, Jarib, Elnathan, Nathan, Zechariah, Meshullam ஆகிய தலைவர்களையும் யோயாரிபு, எல்நாத்தான் ஆகிய ஞானியரையும் என்னிடம் அழைத்தேன். அவர்களை கசிப்பியாவில் இருந்த மக்கள் தலைவரான இத்தோனிடம் அனுப்பி வைத்தேன். கசிப்பியாவில் இருந்த இத்தோவியிடமும் அவருடைய சகோதரர்களான கோவில் பணியாளர்களிடம் நம் கடவுளின் இல்லத்திற்கு பணியாளரை அனுப்புங்கள் என்று சொல்லும்படி கூறினேன். அவர்கள் எங்கள் கடவுளின் அருட்கரம் எங்களோடு இருந்ததால் இஸ்ரேல் இனத்தவரும் லேவியருமான மக்லியின் புதல்வருள் புத்தி கூர்மையுடைய செரேபியாவையும் அவருடைய புதல்வர்களும் உறவினர்களுமாக 18 பேரையும் அசபியாவையும் அவரோடு மெராரியின் புதல்வர்களில் ஒருவரான ஏசாயாவையும் அவருடைய சகோதரர்களும் அவர்களின் புதல்வர்களான 20 பேரையும் மற்றும் தாவீதும் அவரின் அலுவலர்களும் லேவியர்களுக்கு உதவி செய்ய பிரித்து வைத்திருந்த 220 கோவில் பணியாளரையும் அவர்கள் எங்களிடம் அழைத்து வந்தார்கள். இவர்கள் அனைவரும் தம் பெயர்களை பதிவு செய்து கொண்டனர். நோன்பிருந்து மன்றாடுமாறு எஸ்ரா மக்களை அழைத்தல். இதன் பின் எங்கள் கடவுள் முன் எங்களையே நாங்கள் தாழ்த்தி கொண்டு எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் எங்கள் எல்லா உடைமைகளுக்கும் பயணம் நலமாக அமைய வேண்டும் என்று மன்றாடுமாறு அகவா ஆற்றருகே நோன்பு ஒன்று அறிவித்தேன். ஏனெனில் வழியில் எதிரிகளிடமிருந்து எங்களை காப்பாற்றும்படி காலாட்படையினரையும் குதிரை படையினரையும் எங்களோடு அனுப்பி வைக்குமாறு மன்னனை கேட்க எனக்கு வெட்கமாக இருந்தது. இதற்கு காரணம், நாங்கள் மன்னரை நோக்கி எங்கள் கடவுளின் அருட்கரம் அவரை நேர்மையுடன் தேடுகிற அனைவர் மீதும் இருக்கின்றது என்றும், அவரை புறக்கணிப்பவர்கள் அவரது வலிமைக்கும் சினத்துக்கும் ஆளாவார்கள் என்றும் சொல்லியிருந்தோம். எனவே நாங்கள் நோன்பிருந்து இதற்காக எங்கள் கடவுளிடம் வேண்டிக் கொண்டோம். அவரும் எங்கள் மன்றாட்டை கேட்டருளினார். கோவில் காணிக்கைகள். பின்னர் குருக்களின் தலைவர்கள் பன்னிருவராகிய செரேபியா, அசபியா மற்றும் அவர்களின் உறவினர் 10 பேரையும் பிரித்து அவர்களிடம் அரசரும் அவருடைய ஆலோசகர்களும் அவருடைய அலுவலர்களும் அங்கிருந்த மக்களும் எங்கள் கடவுளின் இல்லத்திற்கு காணிக்கையாக அளித்திருந்த வெள்ளி, தங்கம் பாத்திரங்கள் யாவற்றையும் நிறுத்து கொடுத்தேன். அவர்களிடம் நிறுத்து கொடுத்தவை 26 டன் நிறையுள்ள வெள்ளி, 4000 கிலோகிராம் நிறையுள்ள வெள்ளி பாத்திரங்கள், 1000 பொற்காசு மதிப்புள்ள 20 பொற்கிண்ணங்கள், பொன் போன்று மெருகேற்றப்பட்ட 2 வெண்கல பாத்திரங்கள். பின்பு அவர்களை பார்த்து, நீங்கள் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள், இந்த பாத்திரங்களும் அர்ப்பணிக்கப்பட்டவையே.
இந்த வெள்ளியும் பொன்னும் உங்கள் மூதாதையரின் கடவுளுக்கு அளிக்கப்பட்ட தன்னார்வ காணிக்கைகள். நீங்கள் எருசலேமில் உள்ள குருக்களின் தலைவர்கள், லேவியர், இஸ்ரேல் குலத்தலைவர்கள் ஆகியோர் முன்னிலையில் ஆண்டவரின் இல்ல கருவூலத்தில் ஒப்படைக்கும் வரை இவற்றை பாதுகாத்து வாருங்கள் என்று சொன்னேன். எனவே குருக்களும் லேவியரும் நிறுக்கப்பட்ட வெள்ளி பொன் பாத்திரங்கள் ஆகியவற்றை எருசலேமில் உள்ள நம் கடவுளின் இல்லத்திற்கு கொண்டு போகும்படி பெற்றுக்கொண்டனர். எருசலேமுக்கு திரும்புதல். பிறகு முதல் திங்கள் 12ஆம் நாள் அகவா ஆற்றை விட்டு எருசலேமுக்கு புறப்பட்டோம். எங்கள் கடவுளின் அருட்கரம் எங்களோடு இருந்ததால் போகும் வழியில் நாங்கள் எங்கள் பகைவர் கையினின்றும் திருடர் கையினின்றும் பாதுகாக்கப்பட்டோம். நாங்கள் எருசலேமை அடைந்து அங்கு 3 நாள்கள் தங்கினோம். 4ஆம் நாள் நம் கடவுளின் இல்லத்தில் உரியாவின் மகனும் குருவுமாகிய மெரமோத்தின் கையில் வெள்ளியும் பொன் பாத்திரங்களும் நிறுத்தப்பட்டு ஒப்படைக்கப்பட்டன. அப்பொழுது அவரோடு பினெகாசின் மகன் எலெயாசரும் லேவியரான இயேசுவாவின் மகன் யோசபாத்தும் பின்னுயின் மகன் நோவதியாவும் இருந்தனர். அவற்றின் எண்ணிக்கையையும் எடையையும் அன்று அவர்கள் குறித்து வைத்துக் கொண்டார்கள். அப்பொழுது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்து திரும்பி வந்தவர்கள் இஸ்ரேலின் கடவுளுக்கு எரிபலிகள் செலுத்தினர். இஸ்ரேலின் எல்லா மக்களுக்காகவும் 12 இளங்காளைகளையும் 96 செம்மறி கிடாய்களையும் 77 ஆட்டுக்குட்டிகளையும் பாவம் போக்கும் பலியான 12 வெள்ளாட்டு கிடாய்களையும் ஆண்டவருக்கு எரிபலியாக ஒப்பு கொடுத்தனர். மேலும் அவர்கள் மன்னரின் ஆவண மடல்களை சிற்றரசர்களிடமும் யூப்பிரத்தீசின் அக்கறையில் இருந்த ஆளுநர்களிடம் கொடுத்தனர். இவர்கள் மக்களுக்கும் கடவுளின் இல்லத்திற்கும் உறுதுணையாய் இருந்தனர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட எஸ்ராவின் புத்தகம் 8ஆம் பகுதி வாசித்து நிறைவடைந்தாயிற்று. இந்த நாளில ஆலயத்திற்கு செல்லுங்கள், ஆண்டவரை வழிபடுங்கள். ஆண்டவரின் திருநாமம் மகிமைப்படட்டும். கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்கள் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.